ஒரு ஆள் இறக்கு, ஒரு ஆள் வாங்கி வை. முதல் பரிசு ஏஏபி பாண்டமங்கலம் உறையூர், இரண்டாவது பரிசு மதன் கபடி குழு கிளியநல்லூர், மூன்றாவது பரிசினை பாலக்காடு கோவை, நான்காவது பரிசினை பிரிட்டோ நந்தவனப்பட்டி தஞ்சை. நான்கு அணி வீரர்கள் உள்ள வாங்க, அப்படியே வாங்க, பரிசு கப்பை வாங்கிட்டு போங்க.
ப்ரோ ஆன்சர் பண்ணுங்களா? இல்லையே. அண்ணா அண்ணா இதில் ஏறி வராதீங்க அண்ணா, கோச்சுக்காம இதில் ஏறி வராதீங்க. முடிஞ்சுச்சா அதெல்லாம்.
ஐ சார்.
இந்த கபடி போட்டிக்கு காலை மாலை இரண்டு வேளையும் உணவு வழங்கிய லிபிஎஸ்டி கலிங்கை இளவழகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ள மீண்டும் சொல்றோம். காலை உணவு மதிய உணவு வழங்கிய லிபிஎஸ்டி கலிங்கை இளவழகன் சார்பாக அவருக்கு அவர் வரவில்லை. அதற்கு இந்த போட்டிற்கு மிஸ்டர் காட்டூரை சேர்ந்த அழகு அவர்கள் அதை பெற்று சென்று அவருக்கு வழங்க இருக்கின்றார்கள். இது தற்சமயம் அவருக்கு தான் கையில கொடுக்கிறோம். அவர் வரல. காலை உணவு மதிய உணவு வழங்கிய லிபிஎஸ்டி கலிங்க இளவழகன் அவர்களுக்கு அவர் வரவில்லை என்றால் அவர் சார்பாக காட்டூரை சேர்ந்த அழகு அவர்களுக்கு அவர் பொன்னாடை போட்டி அவர் கௌரவப்படுத்தி வழங்கிய நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏம்மா அவர் கை கொடுக்குறது?
எல்லாம் வந்துட்டீங்களா? பரிசு கொடுக்கலாம், ரெடியா இருங்க. கவர் கவர் எடுத்துருவாங்க. நான்காவது பரிசு வாங்க. தஞ்சை மாவட்டம் உங்களை தான் ஆள காணோம். மூன்று அடி வந்துட்டாங்க. தஞ்சை மாவட்டம் வந்துட்டாங்க, வந்துட்டாங்கப்பா, வந்துட்டாங்கப்பா. இப்பொழுது எல்லாம் வந்துட்டீங்களா?
இப்பொழுது பரிசளிப்பு நடைபெற இருக்கின்றன. நான்காவது பரிசினை பிரிட்டோ தஞ்சை மாவட்ட நந்தவனை பற்றி பெற்றுள்ளது. மூன்றாவது பரிசினை கோவை மாவட்ட பாலக்காடு பெற்றுள்ளது. இரண்டாவது பரிசினை திருச்சி மாவட்ட மதன் கபடி குழு கிளியனூர் பெற்றுள்ளது. முதல் பரிசினை திருச்சி மாவட்ட ஏபி மகே சியா என்கின்ற மகேந்திரன் மற்றும் அகினு ஜோசப் அவரோடு பானை என்ற பிரிகேசன் சார்பாக முதல் பரிசை பெற்றுள்ளது. பாண்டமங்கலம் கொடுத்தலாமானே? குட்டி சார் கவர் ரெடியா இருக்கா? யாரு சிறப்பு நேம் சொல்லுங்க, கொடுத்தலாம்.
அடுத்த மேட்ச் எங்கண்ணே?
வாங்க வாங்க, டைம் ஆச்சு. கொடுக்கப்பட்ட கால அவகாசம் பத்தரை மணிக்குள்ள நாங்க முடிக்க நினைக்கிறோம். இதற்கு சார் குட்டி சார் ரெடியா சார்? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்பொழுது தஞ்சை மாவட்டம் பிரிட்டோ நந்தவனப்பட்டிற்கு பதக்க வழங்கி வருகிறார்கள். கவர் ரெடியாப்பா? குழந்தை யாரை கொடுக்கலாம்? ராமமூர்த்தி சார் உள்ள வாங்க. முன்னாள் கபாடி வீரர், தனி சிறந்த இந்த பகுதியை சேர்ந்த கபாடி வீரர். இப்பொழுது நான்காவது பரிசினை யுவராஜ் யுவராஜ் ராமமூர்த்தி இணைந்து தஞ்சை மாவட்ட பிரிட்டோ நந்தவனப்பட்டி அணியிற்கு இப்பொழுது கோப்பை மற்றும் பரிசு வழங்க இருக்கின்றார்கள். பரிசு அவ்வளவுதானே? தூக்கு தூக்கு தூக்குங்க. பொம்மை இருக்கே பாருங்க.